Voice of law நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இருந்திருக்கிறார் மூத்த வழக்கறிஞர் குமணராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பெண்களுக்கு வாரிசுரிமை அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும்? அதாவது எந்த சட்டத்தின் அடிப்படையில் கிடைக்குது? 1983 சட்டமா அல்லது 2005 சட்டமா சார்?
வணக்கம். முதற்கண் முதல் முறையாக இந்த இணையதள சேவை சேனலுக்கு வருகை தந்தமைக்காக வாய்ப்பிற்கும் வருகைக்கும் மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனல் மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற வேண்டும் என்று முதற்கண் வாழ்த்துகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்கின்ற வள்ளுவன் வாய்மொழியோடு துவங்குகின்றேன். இந்திய வாரிசு உரிமை சட்டம் என்பது 1955 நிறைவேற்றப்பட்டது. பெண்களுக்கு ஆதிகாலம் தொட்டு உரிமைகள் என்பது ரொம்ப நாட்களாக மறுக்கப்பட்டே வந்தது. அவர்களுக்கான தேர்தல் உரிமையே மிக மிக பிற்காலத்திலே தான் கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட நிலை இருக்கின்ற பொழுது அவர்களுக்கான சொத்துரிமை என்பதை பற்றி கவலைப்படுவதற்கு யாரும் தயாராக இல்லை. இந்திய நாட்டிலேயே முதன் முதலாக தமிழகத்தில்தான் முன்னாள் முதல்வர் மதிப்பிற்குரிய கலைஞர் அவர்கள் தமிழக அரசின் சார்பாக வாரிசுரிமை சட்டத்திலே ஒரு திருத்தத்தை தமிழ்நாடு அளவிலே, மாநில அளவிற்காக பொருந்துகின்ற அளவிலே 1989ற்கு முன்பாக கல்யாணம் பண்ணிய பெண்கள், 1989க்கு பின்னாக கல்யாணம் பண்ணிய பெண்கள், 89க்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிய பெண்களுக்கு தன்னுடைய அப்பாவினுடைய சொத்தில் உரிமை உண்டு என்கின்ற ஒரு நல்ல சிறந்த முன்னுதாரணமான ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து சட்டசபையிலையும் நிறைவேற்றினார். அதன் மூலமாக தமிழகத்தில் இருந்த லட்சோப லட்ச பெண்களுக்கு அந்த சொத்திலே உரிமை கிடைத்தது. எதன் அடிப்படையில் என்றால், அவர்களுடைய பூர்வீக சொத்தாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு உரிமை உண்டு. ஒரு ஆண்மகனுக்கு என்ன உரிமை உள்ளதோ அதையே பெண் வாரிசுக்கும் உண்டு என்று இருந்தது.
அதாவது தந்தையோட சொத்தோட பூர்வீக சொத்தா இருக்கணுமா?
பூர்வீக சொத்தாக இருக்கணும்.
தந்தை சுயமா சம்பாதிச்ச சொத்து.
தந்தை சுயமாக சம்பாதித்து வைத்திருந்தால் எதிரில் இருக்கின்ற நெறியாளருக்கு கூட எழுதி வைக்கலாம், அல்லது எனக்கு எழுதி வைக்கலாம், இல்லை அருகில் இருக்கின்ற சகோதரருக்கு எழுதி வைக்கலாம், மடத்திற்கு எழுதி வைக்கலாம், ஏதாவது ஒரு இது கூட எழுதி வைக்கலாம். அவர் விரும்புகின்ற விஷயத்தில் சுய சம்பாத்தியமாக இருந்தால், சொந்த சொத்தாக இருக்குமானால் அவர் விருப்பப்படி அவர் எண்ணப்படி எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதுதான் சட்டம்.
ஆக பூர்வீக சொத்தாக இருக்கும் பொழுதுதான் நமது கிராமத்திலே சொல்லுவார்கள், தாத்தாவின் சொத்து பேரனுக்கு கண்டிப்பாக உண்டு என்கின்ற அந்த வகையிலே பூர்வீக சொத்தாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஆண்மகனுக்கு எப்படி உரிமை இருந்ததோ அதே அளவிற்கு ஒரு பெண்ணிற்கும் உண்டு என்று ஒரு சிறந்த முன்னுதாரணமான சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்றியது. அதற்கு பின்பாக இது இந்திய அளவிலே பாராளுமன்றத்திலே விவாதிக்கப்பட்டு 1/9/2005 பாராளுமன்றத்திலே, அதாவது இந்திய வாரிசுரிமை சட்டத்திலே திருத்தம் கொண்டு வந்து இந்து ஒரு சொத்துரிமை சட்டத்திலே அவர்கள் சக்சஷன் சட்டம் வாரிசுரிமை சட்டத்திலே என்ன கொண்டு வந்தார்கள் என்றால் 1/9/2005 முதல் அது ஆண்மகனாக இருந்தாலும் சரி பெண்மகனாக இருந்தாலும் சரி எந்த வித்தியாசமும் இல்லை, அவர் இரண்டு பேரும் ஒரே உரிமை உடையவர் ஆகிறார் என்கின்ற ஒரு உன்னதமான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கு பின்பாகத்தான் இப்பொழுது Tamil Nadu மட்டுமல்ல இந்திய அளவிலேயே பல பேர்கள் கண்டிப்பாக பெண்களுக்கு வாரிசு உரிமை உண்டு என்கின்ற அடிப்படையிலே நிறைய ஆண் நண்பர்கள் தங்களுடைய சகோதரிகளுக்கு தங்களுடைய தங்கைகளுக்கு எழுதி வைத்து விடுகிறார்கள். பிரச்சனை முடிகிறது. ஆனால் இதில் ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக இருக்கிறது. மற்ற மாநிலங்களில் எப்படியோ தமிழகத்தை பொறுத்தளவிற்கும் ஆண் மகனாக இருப்பவர் தங்களுடைய சகோதரிக்கு கல்யாணம் செய்கின்ற பொழுது பல அவரவர்கள் தகுதிக்கேற்ப வசதிக்கேற்ப தன்னுடைய சகோதரிக்கு நகைகளை என்பதை அள்ளி கொடுக்கின்ற அந்த வசதியும் அந்த மனமுவந்தும் அளிக்கிறார்கள்.
சீதனமாக கொடுக்குறாங்க.
இப்பொழுது சீதனமாக அவர்கள் கொடுக்கின்ற பொழுது சீதன சொத்து என்பது வேறு, நகைகளாக கொடுப்பது என்பது சத்தை. தன்னுடைய பையன் வந்து ஒருத்தன் தன்னுடைய வாரிசுரிமை உரிமை சான்றிதழை விட்டு கொடுத்துதான் தன்னுடைய சகோதரி நன்றாக இருக்கட்டும், அவர் போகின்ற இடத்தில் சிறப்பாக வாழட்டும், நல்ல நண்பன் நிறைய சொத்துரிமை கொடுப்பதால், இது மாதிரி நகைகள் மற்றும் சொத்துக்கள் கொடுப்பதால் அவருக்கு நல்ல வாழ்வு கிடைக்கட்டும் என்ற அடிப்படையில் கொடுக்கிறார்கள். இப்பொழுது அது அதிகபட்சமாக நகைகளும் சொத்துக்களும் ஆஸ்திகளும் வாங்கிய பெண்கள் கூட சட்டம் 2005 வந்ததற்கு பின்பாக அதை பற்றி கவலைப்படாமல் கண்டிப்பாக எனக்கும் சொத்து வேண்டும். இப்பொழுது ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லுவேன். நீலகிரி தொகுதியினுடைய எம்பியாக இருந்த பிரபு அவர்கள் வந்து அவருடைய மனைவி பெரும் பணக்காரருடைய மகள். இப்போ நம்ம எல்லாம் நம்ம தங்கச்சி சகோதரி நம்ம வீட்டுக்கு வந்தால் போகும்போது சரி வாடா இந்தடா ஒரு சேலை எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலை எடுத்து கொடுப்போம். இல்லை ஒரு ஒரு நகை செஞ்சு கொடுப்போம். ஆனால் அந்த அம்மா வந்து ஒவ்வொரு முறை தன்னுடைய அப்பா வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வருகின்ற பொழுது ஒரு மில்லையே எழுதி வாங்கிட்டு வருவாங்களாம். அந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ எப்பொழுது பிரச்சனை வருகிறது என்றால், இப்பொழுது 2000 ரூபாய் இருக்குது அப்படின்னா என் தம்பி 1000 ரூபாய் எடுத்துக்க முடியாது, எனக்கு 1000 ரூபாய் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி நிற்கிற இடத்துல தான் பிரச்சனை வருது. அதே மாதிரி மிக சாதாரணமாக இருக்கின்றவர்கள் நபர்களும் விட்டு கொடுத்துடுறார்கள், பரவாயில்ல என் தம்பி தானே எடுத்துக்கிறான் அது மாதிரி சொல்லலாம். ஆனால் சட்டம் வந்து அப்படி சொல்லவில்லை. சட்டம் தெளிவாக ஆண் வாரிசோ பெண் வாரிசோ எந்த வித்தியாசமும் இல்லை, பூர்வீக சொத்திலே அவருக்கு முழு உரிமை உண்டு என்கிறது தான் தெளிவாக சொல்கிறது.
ஸோ பெண்களிடம் வந்து என்ன மாதிரி கையெழுத்து வாங்கினா அவங்க வந்து இதில் உரிமை கோர முடியாது, அப்படி ஏதாவது பண்ணலாமா?
இல்லை, அதாவது தனக்கு இருக்கின்ற உரிமையை ரிலீஸ் என்று சொல்வார்கள். அதாவது விடுதலை பத்திரமாக அக்கு விடுதலை பத்திரம் என்கின்ற அந்த அக்கு விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்கலாம், அல்லது சகோதரனுக்கு தான செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி கொடுக்கலாம். அந்த மாதிரி எழுதி கொடுக்கும்போது தங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுப்பதன் மூலமாகத்தான், ஏன்னால் சட்டப்படியாக வந்துவிட்ட காரணத்தினாலே நீங்கள் சட்டப்படியாக மீண்டும் சகோதரனுக்கு எழுதி கொடுக்கின்ற பொழுதுதான் தனக்கு உரிமை இல்லை அப்படி என்று சொல்லிக்கிடலாம். இல்லை ஒருவேளை எழுதி கொடுக்காமல் இருந்தால் தன்னுடைய அப்பா அல்லது அம்மா பேரில் இருந்தாலும் சரி அப்பா பேரில் இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் சேர்ந்து மகனுக்கு எழுதி கொடுக்கின்ற பொழுது தன்னுடைய மகளை வந்து ஒரு சாட்சியாக அவருக்கு தெரிந்துதான் இது கொடுக்கப்படுகிறது, இந்த சொத்து கொடுக்கப்படுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது உரிமை கிடையாது, உரிமையை அவர் கேட்க மாட்டார். ஏனென்றால் அவருக்கு தெரிந்து செய்யப்படுகிறது. ஆனால் தான பத்திரமோ அல்லது விடுதலை பத்திரமோ எழுதி கொடுக்கின்ற பொழுது தெளிவாக அவர்கள் தங்களுடைய உரிமையை தன்னுடைய சகோதரனுக்கு விட்டு கொடுக்கிறார்கள் என்பதுதான் ஒன்று. ஆனால் தமிழகத்திலே அன்பு ஒன்றுதான் அடைக்கும் தாள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த அன்பிற்கு நிகர் இணை எதுவும் இல்லை. அன்பால் அனைவரும் இணைவோம், சட்டத்தால் நாம் பிரிய வேண்டாம் என்பதுதான் அன்பான வேண்டுகோள்.
நன்றி சார்.